இலங்கை தீவில் தமிழ் மக்கள் முள்ளிவாய்க்காலில் மாத்திரம் இனப்படுகொலை செய்யப்படவில்லை. அதற்கு முன்பாகவே பல்வேறு திட்டமிட்ட நடவடிக்கைகள் மூலம் ஈழத்தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். அப்படியான ஒரு நிகழ்வுதான் Semmani படுகொலை. Semmani படுகொலை புதைகுழி எவராலும் மறக்க முடியாத இனப்படுகொலை புதைகுழி. இலங்கை அரச படைகளின் மிலேச்சத்தனமான கொடூரத்தை அம்பலமாக்கும் சம்பவம் ஒன்று 1998ஆம் ஆண்டு ஜூலை 3ஆம் திகதி நடந்தேறியது. அதுதான் ஆகஸ்ட் 7ஆம் திகதி படையினரால் காணாமலாக்கப்பட்டு செம்மணியில் கொன்று புதைக்கப்பட்ட கிருஷாந்தியின் படுகொலை வழக்கு. அதுவே Semmani படுகொலையை அம்பலப்படுத்தியது. 1996ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 7ஆம் திகதி யாழ்ப்பாணம் வரவேற்கிறது என்ற வளைவுக்கு அருகில் இராணுவ முகாம் அமைக்கப்பட்டிருந்த இடத்தில் கிருஷாந்தி தடுத்து நிறுத்தப்பட்டார். கோப்ரல் தர இராணுவ அதிகாரி ஒருவர் கிருஷாந்தியை உள்ளே அழைத்து வருமாறு கூறியதை அடுத்து உள்ளே அழைத்துச் சென்ற கிருஷாந்தியை 2 போலீசாரும் 9 இராணுவத்தினருமாக 11 பேர் வன்புணர்வு செய்தனர். நள்ளிரவு 12 மணியளவில் கிருஷாந்தியை கொலை செய்தனர். அதேவேளை கிருஷாந்தியை தேடிச் சென்ற அவரது தாயார் 59 வயதான ராசம்மா, பக்கத்து வீட்டுக்காரர் சிதம்பரம் கிருபாமூர்த்தி மற்றும் கிருஷாந்தியின் 16 வயதான சகோதரர் பிரணவன் ஆகியோரையும் இராணுவ முகாமுக்குள் வைத்து கொடூரமாக சித்திரவதை செய்து கழுத்தை நெரித்து sri lanka அரச படையினர் படுகொலை செய்தனர். கிருஷாந்தியின் படுகொலை யாழ்ப்பாணத்திலும் யாழ்ப்பாணத்திற்கு வெளியிலும் பெரும் கிளர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனால் இலங்கை நாடாளுமன்றத்தில் பெரும் வாதங்கள் எழுந்தன. தமிழருக்கு எதிரான தொடர் யுத்தத்தில் ஈடுபட்ட இலங்கை அரசுக்கு பெரும் நெருக்கடி எழுந்தது. நெருக்கடியை தவிர்க்க சந்திரிகா அரசாங்கம் 9 பேரை கைது செய்தது. 7 இராணுவத்தையும் 2 சிப்பாய்களையும் கைது செய்தனர். அரசு எதிர்பாராத விதமாக கிருஷாந்தி கொலை வழக்கு Semmani புதைகுழி வழக்காக மாற்றமடைந்தது. 1998ஆம் ஆண்டு ஜூலை 3ஆம் திகதி கிருஷாந்தி கொலை வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட இராணுவ சிப்பாய் சோமரத்ன ராஜபக்ஷ கொழும்பு நீதிமன்றத்தில் வெளியிட்ட வாக்குமூலம் பெரும் கவனத்தை ஈர்த்தது. அதாவது அங்கு புதைக்கப்பட்டவர்கள் கிருஷாந்தியும் அவரது தாய் ராசம்மாவும் தம்பி பிரணவனும் பக்கத்து வீட்டு சிதம்பரம் கிருபாமூர்த்தியும் மாத்திரமல்ல, அங்கு சுமார் 600க்கும் மேற்பட்டவர்கள் கொன்று புதைக்கப்பட்டார்கள் என்ற அதிர்ச்சியூட்டும் செய்தி அம்பலமானது. மேலும் தான் கிருஷாந்தியையோ மற்றவர்களையோ கொலை செய்யவில்லை எனவும் தனது மேலதிகாரிகள் கொன்றுவிட்டு கொண்டு வந்த சடலங்களை அவர்களின் கட்டளையின் பேரில் புதைப்பதுதான் தனது வேலை, ஆகவே தன்னை செம்மணிக்கு கூட்டிச் சென்றால் அப்படி புதைக்கப்பட்ட தமிழர்களின் புதைகுழிகளை தன்னால் அடையாளம் காட்ட முடியும் என அவர் வாக்குமூலம் வழங்கியிருந்தார்.
இலங்கை அரசு யாழ்ப்பாணத்தை கைப்பற்றிய பின்னர் 1996 மற்றும் 97ஆம் ஆண்டுகளில் தமிழ் இளைஞர்களை அழிக்க வேண்டும் என்று திட்டமிட்ட இன அழிப்பு கொள்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்படி யாழ்ப்பாணத்து இளைஞர்கள், யுவதிகள் காணாமலாக்கப்பட்டனர். அப்போதைய அரசு கிருஷாந்தி வழக்குடன் இந்த விவகாரத்தையும் மூடி மறைக்க முற்பட்டது. ஆனால் உலகளவில் இந்த விவகாரம் அவதானிக்கப்பட்டது. Semmani புதைகுழியை அகழ வேண்டும், உண்மையை கண்டறிய வேண்டும் என்று பல்வேறு மனித உரிமைகள் அமைப்புகள் குரல் கொடுத்தன. இதனை அடுத்து இலங்கை அரசுக்கு புதைகுழி விவகாரத்தை தட்டி கழிக்க முடியாத நிலை ஏற்பட்டது. அகழ்வாராய்ச்சி ஆரம்பிக்கப்பட்டது. செம்மணியில் வெளிவந்த எலும்புக்கூடுகள் சோமரத்ன ராஜபக்ஷவின் வாக்குமூலத்தை மெய்ப்பித்தது. செம்மணியில் மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகளை கண்ணீருடன் திரண்ட தாய்மாரும் உறவுகளும் அடையாளம் காட்டினர். யாழ்ப்பாணமே கண்ணீர் கோலம் பூண்டது. செம்மணியை விட 16 புதைகுழிகள் உள்ளன என்றும் அதில் 10 புதைகுழிகளை தன்னால் அடையாளம் காட்ட முடியும் என்றும் இந்த படுகொலைகளுடன் தொடர்புடைய இராணுவ அதிகாரிகளின் பட்டியலையும் தர முடியும் என்றும் சோமரத்ன ராஜபக்ஷ தெரிவித்திருந்தார். கிரிசாந்தி கொலையும் அதன் பின்னர் யாழ்ப்பாணத்தின் Semmani புதைகுழிகளும் இலங்கை இராணுவத்தின் இன அழிப்பு சார்ந்த கொடூர முகங்களை உலகிற்கு அம்பலப்படுத்தின. யாழ்ப்பாண மக்களை பயங்கரவாதிகளிடமிருந்து காப்பாற்றுவதாக கூறி யுத்தம் செய்த சந்திரிகா அரசாங்கம் எதற்காக யுத்தத்தை மேற்கொண்டது என்பதையும் Semmani புதைகுழிகள் அம்பலமாக்கின. குற்றவாளிகள் இனம் காணப்பட்டு தண்டனை அறிவிக்கப்பட்ட போதும் இலங்கை அரசினதும் இராணுவ படைகளினதும் தமிழ் இன அழிப்பு செம்மணியுடன் முடிந்துவிடவில்லை. அவை முள்ளிவாய்க்கால் வரை உச்சம் கண்டன. இவ்வாறான நிலையிலேயே தமிழர் தாயகத்தில் நிகழ்ந்த பேரவலங்களை எதிர்கால சந்ததியினருக்கு கடத்தும் வகையில் Semmani படுகொலை நினைவு முற்றம் உருவாக்கப்படும் எனவும் அத்துடன் தமிழின வரலாற்றுடன் தொடர்புடைய விடயங்கள் புனரமைக்கப்படும் எனவும் தமிழ் தேசிய பேரவை தெரிவித்துள்ளது. தற்போது Semmani மனித புதைகுழி அகழ்வு இடம்பெற்று வருகின்றது. நேற்று எழுமாறாக தோண்டப்பட்ட போது 4 வெவ்வேறு இடங்களில் 5 மண்டையோடுகள் அவதானிக்கப்பட்டுள்ளன. Semmani சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக நல்லூர் பிரதேச சபையால் கடந்த பிப்ரவரி மாதம் குழிகள் வெட்டப்பட்ட போது மனித சிதிலங்கள் பல மீட்கப்பட்டிருந்தன. அந்த மனித சிதிலங்கள் 1995 96ஆம் ஆண்டுகளில் செம்மணியில் படுகொலை செய்யப்பட்ட தமிழர்களுடையதாக இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு வழங்கப்பட்டது. அதனை அடுத்து பிப்ரவரி மாதம் 20ஆம் திகதி நீதிவான் மேற்கொண்ட ஆய்வுப் பணிகளை தொடர்ந்து மனித சிதிலங்கள் மீட்கப்பட்ட பகுதியை ஸ்கேன் ஆய்வுக்கு உட்படுத்தவும் தொடர்ந்து அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டது. மே மாதம் 15ஆம் திகதியளவில் இந்த பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் 2 நாட்கள் அகழ்வின் பின்னர் மழை காரணமாக பணிகள் கைவிடப்பட்டன. நேற்றைய தினம் மீண்டும் அகழ்வுகள் இடம்பெற்றன.
புதைகுழியின் வெவ்வேறு பகுதிகளில் நேற்று எழுமாறாக அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. இதன்போதே 4 பகுதிகளில் மண்டையோடுகளும் இன்னும் சில மனித சிதிலங்களும் அவதானிக்கப்பட்டுள்ளன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான சோமதேவாவின் தலைமையில் அகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. நீதிவான் ஆ. ஆனந்தராஜா அகழ்வு பணிகளை கண்காணித்து வருகின்றார். காணாமல் ஆக்கப்பட்டோர் ஆணைக்குழுவின் சட்டத்தரணி பூரணி மரியநாயகம், காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சார்பான சட்டத்தரணி நிரஞ்சன், சட்ட மருத்துவ அதிகாரி செல்லையா பிரணவன் தலைமையிலான குழுவினர் ஆகியோரும் அகழ்வு பணிகளின் போது முன்னிலையாக இருந்தனர். மண்டையோடுகளும் எலும்புக்கூடுகளும் மீட்கப்பட்டதனை அடுத்து Semmani ஒரு மனித புதைகுழி என பிரகடனம் செய்யப்பட உள்ளது. யாழ்ப்பாணம் Semmani சித்துப்பாத்தி மயானத்தை மனித புதைகுழியாக பிரகடனப்படுத்த கோரி யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் சமர்ப்பணங்களை முன்வைக்க சட்டத்தரணிகள் நடவடிக்கைகளை எடுத்துள்ளனர். இவ்வாறாக தமிழ் மக்களை தத்துவார்த்த ரீதியாக அழிப்பதற்கு பல்வேறு செயற்றிட்டங்களை இலங்கை அரசாங்கங்கள் வகுத்து செயற்படுத்தி வந்தன. அதன் அதியுச்சம்தான் முள்ளிவாய்க்காலில் நிறைவுற்ற யுத்த சாட்சியங்கள். அந்த வகையில் Semmani வெளி ஒரு இனம் சந்தித்த மிகப்பெரிய இன அழிப்பின் சுவடு, ஒரு இன அழிப்பு செயல். உலகின் எதிர்காலத்தின் மனித உரிமை, இன உரிமை குறித்த விழிப்புக்கும் சிந்தனைக்கும் உரிய அனுபவம். அதை நினைவு கூர்வதே மனித மாண்பும் மனித குலத்தை பாதுகாக்கும் செயலுமாகும். ஆனால் Semmani விவகாரத்தில் கால ஓட்டத்தில் அதனை மறக்கடிக்கும் விதமான காரியங்கள் நிகழ்ந்தன. 600க்கும் மேற்பட்ட இளைஞர்களின் உயிர்கள் காவு கொள்ளப்பட்ட Semmani வெளியில் நிறைந்திருக்கின்ற பல்தேசிய கம்பெனிகளின் விளம்பரங்கள் எதன் வெளிப்பாடு? ஒரு அரசின் இனப்படுகொலையிலிருந்து பாடங்களை கற்றுக்கொள்ள Semmani படுகொலை சிறந்த உதாரணம். தமிழின அழிப்பு வரலாற்றில் செம்மணியை மறக்காமல் அழிக்கப்பட்டவர்களை நினைவு கூற கிருஷாந்தி கொல்லப்பட்ட நாளே மிகவும் பொருத்தமானதாயிருக்கும்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.